ஆறாவது தமிழ் புக்கு மூதுரை, அதனுடைய நூல்வழி பார்க்கலாம். இந்நூலின் ஆசிரியர் பார்த்திங்கன்னா ஔவையார். இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. இந்நூலில் முப்பத்தோரு பாடல்கள் உள்ளன. ஸோ இதில் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ எது கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மூதுரையின் ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா ஔவையார். இவர் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். ரொம்ப முக்கியம் நல்வழி. அதெல்லாம் எக்ஸாமில் ஈஸியாக கேட்டுருவாங்க. இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தெரிஞ்சவங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நல்வழியெலாம் கண்டிப்பாக கேட்பாங்க. நமக்கு வந்து எது குழப்பமாக இருக்கோ அதை தான் வந்து எக்ஸாமில் கேட்பாங்க. ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் எல்லாருக்கும் ஈஸியாக தெரிஞ்சிடும். நல்வழி வந்து எல்லோரும் மறந்துடுவாங்க. ஸோ நல்வழி நல்லா பார்த்துக்கோங்க. போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். மூதுரை என்னும் சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்ற மாதிரி கேட்டுருவாங்க. மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். ஸோ இதில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓரு பாடல்கள் இருக்குது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ இது அவ்வளோதான். இதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. ஆறாவது தமிழ் புக்கில் இயல் நான்கு பார்த்தீங்கன்னா துன்பம் வெல்லும் கல்வி, அதனுடைய அதனுடைய நூல்வழி பார்க்கலாம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர். மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர். ஸோ இவருடைய மூணு பாயிண்ட்டுமே வந்து ரொம்ப முக்கியம்தான். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். மக்கள் கவிஞர், இது வந்து ஆல்ரெடி ரிப்பீட்டடாக நிறையா எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, இதை நல்லா படிச்சுக்கோங்க. ஆறாவது தமிழ் புக்கில் பார்த்தீங்கன்னா கல்வி கண் திறந்தவர் அப்படின்ற ஒரு பாடம் இருக்கும். ஸோ அந்த பாடத்துடைய ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். கல்வி கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மனதார பாராட்டப்பட்ட மறைந்த மேனாள் முதல்வர் காமராசர். இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம். இதில் கேள்வி எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கல்வி கண் திறந்தவர் என்று யாரால் வந்து காமராசர் வந்து பாராட்டப்பெற்றார் அப்படின்ற மாதிரி கேள்வி அப்படி தான் கேட்பாங்க. ஸோ தந்தை பெரியார் ரொம்ப முக்கியம். கல்வி கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் தான் மனதார பாராட்டப்பட்ட மறைந்த மேனாள் முதல்வர் வந்து காமராசர். ஸோ கல்வி கண் திறந்தவர் என்று யாரால் பாராட்டப்பட்டார்? தந்தை பெரியாரால். இவருக்கு பார்த்தீங்கன்னா காமராசரின் சிறப்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். இதில் ஏதாவது ஒன்று எடுத்து வந்து அப்படியே கேள்வியாக கேட்டுருவாங்க. பெருந்தலைவர் என்று போற்றப்படுபவர் யார்? காமராசர். நான் முதல்ல படிச்சிட்றேன். பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர். ஸோ நமக்கு எல்லாருக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்சது பார்த்திங்கன்னா பெருந்தலைவர், கர்ம வீரர் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். படிக்காத மேதை வந்து கருப்பு காந்தியும் தெரியும், படிக்காத மேதை தெரியும், பெருந்தலைவர் தெரியும். இந்த நமக்கு எப்படி கேட்பாங்கன்னா, நமக்கு எது டவுட் ஆகுமோ அதை தான் கேள்வியாக கேட்பாங்க. தலைவர்களை உருவாக்குபவர் யார்? இது அப்படியே கேள்வியை கேட்டுருவாங்க. ஏழை பங்காளர் என்று போற்றப்படுபவர் யார்?
காமராசர் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு பெயர்களும் பார்த்தீங்கன்னா அவருடைய சிறப்பு பெயர்கள் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாமில் இது ரெண்டுமே கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே பாடத்தில் வந்து தெரிந்து கொள்வோம்ல கொடுத்துருக்காங்க. இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம், இது வந்து நல்லா படிச்சுக்கணும். காமராசருக்கு தமிழக அரசு செய்த சிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி இது வந்து எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. அதனால் எல்லா பாயிண்ட்டுமே ரொம்ப நல்லா படிச்சுக்கணும். மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டது. கொஷின் எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா காமராசர் பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டுருவாங்க. மதுரை. இந்த மாதிரி மாடலில் வந்து ஆல்ரெடி tnpsc யில் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ காமராசர் பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது? மதுரையில் இருக்குது. நடுவண் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பாரத ரத்னா விருது வழங்கியது. காமராசருக்கு பாரத ரத்னா விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அதுக்கு அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா காமராசர் வாழ்ந்த சென்னை இல்லம் மற்றும் விருதுநகர் இல்லம் ஆகிய ஆகியன அரசுடைமை ஆக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டன. சென்னை இல்லம், விருதுநகர் இல்லம் ரெண்டும் நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை மெரினா கடற்கரையில் சிலை நிறுவப்பட்டது. ஸோ சென்னை மெரினாவில் வந்து சிலை வந்து நிறுவியிருக்காங்க. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஸோ ரொம்ப முக்கியம், சென்னையில் வந்து உள்நாட்டு விமான நிலையம். கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா காமராசருக்கு மணிமண்டபம் எந்த ஆண்டில் கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டு பத்து ரெண்டாயிரம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஸோ கன்னியாகுமரியில் காமராசருக்கு மணிமண்டபம் எந்த ஆண்டு வந்து அமைக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தில் வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸும் ரொம்ப முக்கியம், இதில் நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஷின் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.